ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு நல்ல சூப்பரான நாளாக, ஒரு ஹாப்பியான நாளாக, ஒரு லக்கியான நாளாக அமையும். மணி இப்போ 3:20 ஆகுது. ஒரு நிமிஷம். மணி இப்போ 3:20 ஆகுது. தூக்கம் வரல, எந்திரிச்சிட்டேன். சரி அதுதான் போய் ஒரு டீ சாப்பிட்லாமேன்னு சொல்லி நடந்து வந்துட்டுருக்கேன். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு அரை கிலோமீட்டரில் ஒரு டீ கடை இருக்குது. பாருங்கள், மெயின் ரோட்டில் யாருமே இல்லை. டீ சாப்பிட்லாமேன்னு போயிட்டுருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக டீ கடைக்கு வந்தாச்சு. நல்லா சூடாக இருக்குது டீ. விடியற்காலை எந்திரிச்சி இப்படி ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து டீ சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்படி டீ சாப்பிட்டா யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.